கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எரேமியா அதிகாரம் முப்பத்தி இரண்டு வசனம் நாற்பத்தி இரண்டு. நான் இந்த ஜனத்தின் மேல் இந்த பெரிய தீங்கையெல்லாம் வரப்பண்ணினது போல அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தீங்கை அனுபவித்து என்னுடைய வாழ்க்கையில் நன்மையை நான் காணவே முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்களா? கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போமானால், மனம் வருந்தி அவரிடம் நாம் திரும்புவோமானால், நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற தீங்கை அவர் மாற்றி நாம் சமாதானத்தோடு வாழ, நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை காண கர்த்தர் உதவி செய்வார். எரேமியா முப்பத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டில், நான் இந்த ஜனத்தின் மேல் இந்த பெரிய தீங்கையெல்லாம் வரப்பண்ணினது போல அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம் வாழ்வில் தந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டுமானால், அந்த நன்மையை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவர் வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நமக்காக வைத்துள்ள வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆனால் அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழாமல் நாம் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வோமானால் நாம் நன்மையை சுதந்திரித்து கொள்ள முடியாது. மாறாக நமக்கு நாமே தீங்கை வருவித்துக் கொள்கின்றோம். கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகின்றோம். ஆகவே ஒருபோதும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு பின்வாங்கி போகாமல் எல்லா காலத்திலும் கர்த்தரை சார்ந்து அவரை உறுதியாய் பற்றி கொண்டு நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அவர் நமக்காக வைத்துள்ள நன்மையை நாம் சுதந்தரிக்க பண்ணுவார். ஆகவே கர்த்தரை சார்ந்து அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். அவரை ஒருபோதும் முறுமுறுக்கிறவர்களாய் அல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய தவறுகளை உணர்ந்து நாம் கர்த்தரிடத்தில் திரும்பும்போது கர்த்தர் நமக்கு நிச்சயமாக நன்மையானவற்றை தருவார். ஆகவே அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுடைய வாழ்க்கையில் நீர் வைத்துள்ள நன்மையை நாங்கள் சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாய் பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.